வாரணாசி காட்டனுங்க.
வாரணாசி காட்டன்.
வாரணாசி காட்டனுங்க பாருங்க.
அது என்னக்கா வாரணாசி காட்டன்?
வாரணாசிங்கிற ஊர்ல வந்து இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் வந்து ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இந்த சாரீஸ் வந்து நார்மலா எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது.
ஓ ஓ ஓகே ஓகே
அதனால வந்து இந்த சாரீக்கு பேரு வாரணாசி காட்டன்.
okay okay.
ஓகேங்களா? இந்த வாரணாசி காட்டன்ல என்ன ஃபேவரட்னு பண்ணா, வாரணாசினாவே ரொம்ப வெயிட்டா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க. பட் இதை வந்து தூக்கி பாருங்க, ஒண்ணுமே இல்லை, ரொம்ப வெயிட்லெஸ், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
Weightless.
ஆனால் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வாரணாசி காட்டன் ஃபீல் இருக்கும். இதெல்லாம் வந்து ஆமாங்க, நல்ல ரிச்சாக இருக்கும்.
பார்க்க ரிச்சாக இருக்குங்கக்கா.
இதெல்லாம் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வியருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் 450 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
வெறும் 450.
வெறும் 450 ரூபாய்க்கு இந்த மாதிரி வாரணாசி காட்டன் கொடுத்துட்ருக்கோம்.
இதே புடவையே வெளியே வாங்கினா எவ்வளோ இப்போ? ஓகே.
ஆக்சுவலாக இது ஹோல்சேலே எனக்கு தெரிஞ்சு 700 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ஓ,
ஹோல்சேலே 700 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ரீட்டைல் ஆமாங்க.
அதுலேயும் நீங்கள் கம்மியாக தரீங்க.
நீங்கள் என்ன ரீட்டைல்லாம் போயிட்டீங்கன்னா 900 ரூபாய் 1000 ரூபாய்க்கு கம்மி இந்த சாரி நீங்கள் வாங்கவே முடியாது, கண்டிப்பாக வாங்க முடியாது.
வாங்கவே முடியாது. Okay okay.
இதில் பாருங்க, இது எல்லாமே கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் சூப்பராக இருக்குங்கண்ணா. ஒவ்வொரு டிசைனுமே சூப்பராக இருக்கும். நம்ம ஜஸ்ட் ஒன்று தான் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். அதனால உங்களுக்கு வந்து இதை பற்றி பெருசாக தெரியுதா என்னன்னு எனக்கு தெரில. பட் நீங்கள் ஒவ்வொரு சாரியுமே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ரிச்சாக இருக்கும்.
பார்க்கவே நல்லா இருக்குங்கக்கா.
மெரூன் கலர் எல்லாருக்குமே ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட்டான மெரூன் கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வா, சூப்பராக இருக்குங்க. ஓகே ஓகே.
அந்த அதே மாதிரி ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சதே தான், அப்படியே வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம் ம். ரிச்சாகவும் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. இது ஒரு பட்டு சாரியே தோற்று போயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜென்யூனான லுக் கொடுக்கும். ஒவ்வொரு டிசைனுமே சூப்பராக இருக்கும்.
Okay okay.
இதில் எத்தனை பீஸ் ஓப்பன் பண்ணாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சிங்கிள் பீஸ்லாம் தர மாட்டீங்க நம்மகிட்ட?
சிங்கிள் பீஸ் கிடையாதுங்கண்ணா, நம்மகிட்ட ஒன்லி ஹோல்சேல் தான்.
ஓகேங்கா.
அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் ரொம்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்கான சாரீங்க, ரெயின்போ சாரி. பாருங்க, Rainbow saree,
Rainbow saree. Okay. இது என்ன மெட்டீரியலுங்கக்கா அது?
linen cotton fabric.
Linen cotton.
Linen cotton fabric. இந்த மாதிரி லினன் காட்டனில் இந்த மாதிரி ரெயின்போ கலர்ஸில் வந்துருக்குங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்கும்.
ஓ ஓகே.
ஆக்சுவலாக இதெல்லாம் வந்துட்டு ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 999க்கு கொடுத்துட்ருக்காங்க. பட் நம்மளோட ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா 340 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
999 எங்கே இருக்குது? 340 ரூபா எங்கே இருக்குது?
340 எங்க இருக்கு. பட் நம்மகிட்ட வந்து 340 ரூபா. நீங்கள் இந்த 340 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு காம்படிஷன் 699க்கு கூட கொடுக்கலாம்.
ஓ சூப்பருங்கக்கா.
அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு இதில் குவாலிட்டி சூப்பராக இருக்கும், சாரீஸுமே சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க.
நல்லா டிமாண்ட் இருக்குது யங்ஸ்டர்ஸ் மத்தியில்.
ஆமாங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்ல டிமாண்ட். இதெல்லாம் வந்து ஒரு காலேஜ் கேர்ள்ஸ் வந்து இதெல்லாம் ஆசைப்படுவாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கூட ஈஸியாக ஒரு செட் சாரி காலேஜுக்கு வந்து ஃபேர்வெல் வருது, ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படிங்கும்போது நீங்கள் செட் சாரி கூட எடுத்துக்கலாம்.
ம் ம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா லினன் காட்டனுங்க.
ஓகே.
லினன் காட்டன்லாம் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா 300 400க்கு சேல் பண்ணுவாங்க. பட் நம்ம கடையில் வெறும் 250 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
250 ரூபாய்க்கு.
வெறும் 250 ரூபாய்க்கு. இங்கே பாருங்க, இது எல்லாமே இதோட கலர்ஸ், இது எல்லாமே அதோட கட்டு தான். எடுத்து போட எடுத்து போட எத்தனை கலர்ஸ்னாலும் எவ்வளோ டிசைன்ஸ்னாலும் வந்துக்கிட்டே இருக்குங்க.
ஓகே.
வித்து ஆமாங்க, வித்து பிளவுஸோடவே நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
வாங்கிட்டு போய் ஒரு 500 ரூபாய்க்கு விற்கலாம். ஓ, வித்து ப்ளவுஸோட சொன்னீங்களா?
வித்து பிளவுஸோட லினன் காட்டன் வெறும் 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இங்க பாருங்க,
அக்கா சூப்பராக இருக்குங்கக்கா. அது வித்து ப்ளவுஸோட இந்த ரேட்டுங்கிறது.
வித் ஆமாங்க, இங்க பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாங்க.
கண்டிப்பாக.
நமக்கு தேவை அதுதான். நீங்கள் நல்ல ப்ராஃபிட்டில் சேல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கான்செப்ட்டுங்க.
ம் ம் ஒரு 100 ரூவா 150 ரூபா வச்சுட்டாவே.
ஆமாம், நல்ல ரேஞ்சுக்கு நீங்கள் சேல் பண்ணலாம். இதெல்லாம் 500 ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக சேல் பண்ணலாம்.
ஓகே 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 ஓகே.
சூப்பராக இருக்கும். சாரி ஃபுல்லாகவே ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குங்கண்ணா. நீங்கள் ஒன்ஸ் ஃபீல் பண்ணால் தான் அதோட இது தெரியும்.
ம்
ஸோ அதனால் அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என் கடையை மட்டும் விசிட் பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேங்க. இப்போ நீங்கள் ஈரோட்டில் ஒரு 10 கடை பார்க்குறீங்களா, 10 கடையை பார்த்துட்டு ஃபைனலாக கூட என் கடைக்கு வாங்க.
ம் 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 ம்
என் கடைக்கு வந்து அதுக்கப்புறம் என்னோட ரேஞ்ச், என்னோட கிளாத், என்னோட குவாலிட்டியை நீங்கள் வந்து கம்பைன் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அதுதான் நான் சொல்லுவேன். நீங்கள் எல்லா கடையும் பார்த்துட்டு கூட வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேற கடையில் பிடிச்சிருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
ம் ம்.
ஓகேங்களா? பட் வந்து நீங்கள் 4 இடம் தேடி பார்க்கும்போது தான் உங்களுக்கு எல்லா குவாலிட்டியும் அதோட ரேட் என்ன, ஒரிஜினல் ரேட் என்ன அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
கண்டிப்பாக.
அதனால கண்டிப்பாக நீங்கள் 4 கடை பார்த்துட்டும் கூட வந்து நம்ம கடையில் எடுத்துக்கலாம்.
ஓ, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க.
கண்டிப்பாக நான் என் கடை மேலே, என் உழைப்பு மேலே, என் தொழில் மேலே, என் குவாலிட்டி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குங்க.
ஓகே.
அதனால நான் தைரியமாக பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா தர்மாபுரம் சில்க்குங்க.
தர்மாபுரம் சில்க்கு
தர்மாபுரம் சில்க்கு, பட்டு சில்க்கு வெறும் 450 ரூபாய்க்கு நம்ம கடையில் கொடுத்துட்ருக்கோங்க.
450.
வெறும் 450 ரூபாய்க்கு நம்ம கடையில் கொடுத்துட்ருக்கோம். இங்க பாருங்க.
அக்கா செம்ம ரிச்சாக இருக்குங்கக்கா.
பட்டே வந்து பார்த்தீங்கன்னா தர்மாபுரம் பட்டுன்னு சொல்லுவாங்கண்ணா. அவ்வளோ ஃபேமஸ் இந்த பட்டு சாரி. இங்க பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓ,
பட்டு சாரியே தோத்துருங்க.
வெறும் 450.
அந்த வெறும் 450 ரூபாய்.
ஓகே, எவ்வளோக்கு விற்கலாம்க்கா அதை?
இப்போ அதெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து ஒரு 800 ரூபா 900 ரூபாய் வரைக்குமே தாராளமாக செல் பண்ணலாம்.
800 விற்கலாம். டபுளாக வச்சு விற்கலாமா?
டபுளாக வச்சு விற்கலாங்க. சூப்பராக இருக்கும். இதுலேயுமே வந்து கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க.
மினிமம் ஒரு 5000 இருந்தால் போதுமாட்டிருக்கே.
மினிமம் 5000 ரூபா இருந்தால் நீங்கள்லாம் வந்து எவ்வளோ சாரி எடுக்கலாம், எவ்வளோ ப்ராஃபிட் பார்க்கலாம், எவ்வளோ சேல் பண்ணலாம் தெரியுங்களா? இங்க பாருங்க.
அது இந்த தீபாவளி நல்ல சான்ஸு.
ஆமாங்க, கண்டிப்பாக அண்ணா. நம்ம ஃபுல்லாகவே நம்மகிட்ட லேடிஸ் ஐட்டம் ஃபுல்லாகவே A to Z நம்ம கடையில் இருக்குங்க. எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஈஸியாக செல் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் தைரியமாக, இதெல்லாம் கெட்டு போகிற பொருளும் கிடையாது. தைரியமாக இந்த ஃபீல்டில் இறங்கி பண்ணலாம்.
இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு விற்றுரும்.
இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு விற்றுரும். ஆக்சுவலாக என்ன சொல்கிறது, இப்போ நீங்கள் இதில் ஒரு 10 பீஸ் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் இதில் ஒரு 8 பீஸ் நான் ரன் பண்ணிட்டேன், என்னால் ஒரு 2 பீஸ் ரன் பண்ண முடியல அப்படின்னாலும் அதை கொண்டாந்து நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ம். ஓ,
அந்த டைமில் நம்மகிட்ட வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கலெக்ஷன்ஸ் வந்தாலும் அந்த 2 பீஸை கொடுத்துட்டு நீங்கள் வேறு பீஸ் எடுத்துக்கலாம்.
வேறு ஏதாவது வாங்கிட்டு போய்க்கலாம்.
அந்த மாதிரி நம்மகிட்ட ரிட்டர்ன் ஆப்ஷன்ஸுமே இருக்குங்க.
ஓ, இந்த மாதிரி யார் பண்ணுவாங்கன்னு தெரியலங்கக்கா எனக்கு.
கண்டிப்பாங்க ஒரு 10 to 20% வரைக்குமே நம்ம ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போறீங்கன்னா 10 to அதிகபட்சம் 20% 20,000 ரூபாய்க்கு உண்டான சரக்கை கூட நீங்கள் கொண்டு வந்து ரிட்டர்ன் மாற்றிட்டு போகலாம்.
ம் ம். போட்டு அதுக்கு உண்டான இது.
கண்டிப்பாக. ஏன்னா அது ஒரு ரொட்டேஷன் தாங்க. ஏன்னா எனக்கு எப்படினாலும் வித்துரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதை வச்சு நான் ரன் பண்ணிடுவேன்.
ம் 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 ம்.
பட் உங்களால் அதை விற்று அக்கா அதுவுமே அதுக்குன்னு வந்து நீங்கள் 10 பீஸ் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பீஸை விற்றுட்டு 9 பீஸ் ஓடல அப்படின்னும் சொல்லக்கூடாது.
<laughs> கண்டிப்பாக.
நான் 8 பீஸ் ரன் பண்ணிட்டேன்க்கா, உங்களோட திறமைக்கு 8 பீஸ் நான் ரன் பண்ணிட்டேன், என்னால் 2 பீஸ் ஓட்ட முடியல அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம்.
ம் ம் ம். ஓகேக்கா, சூப்பருங்கக்கா.
அந்த ஆப்ஷன்ஸுமே நம்ம கடையில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்பேஸ் சில்க்குங்க. ஸ்பேஸ் சில்க் வந்து எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சிருக்கும். ஸ்பேஸ் சில்க் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஐட்டம்னு வச்சுக்கோங்க. பாருங்க, Saree and then கீழே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர்ஸ் வரும்.
ஓ,
இது எல்லாமே இதோட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுங்க. இதில் இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து எல்லாருக்கும் மோஸ்ட். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு saree ஆக்சுவலாக.
இதுங்களா?
ஆமாங்க, இங்கே பாருங்க, இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ட்ரெண்டிங்கான saree space silk.
ஓ,
இது வெறும் 500 ரூபாய்க்கு நம்ம கடையில் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாம் வெறும் 500 ரூபாய்க்கு.
வெறும் 500 ரூபாய்க்கு.
கண்டிப்பாக வந்து எப்போவுமே இந்த சாரீஸை பற்றி சர்ச் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு கண்டிப்பாக புரியும். இது எல்லாரும் ஆன்லைனில் என்ன ரேஞ்சுக்கு சேல் பண்ணுறாங்க, நம்ம ஹோல்சேல் தான் கண்டிப்பாக பண்ணுறோம் அப்படின்னா இது எந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறோங்கிறத வச்சு நம்ம ஹோல்சேலாக இல்லையா அப்படிங்கிறது நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியுங்க. வெறும் 500 ரூபாய்க்கு நம்ம கடையில் ஸ்பெஷல் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பட்டு சாரீலாம் வெறும் 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பட்டு சாரியை வெறும் 250 ரூபாய்க்கு. செக்குடு வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி பிளெயினில் புட்டா வேணாலும் எடுத்துக்கலாம்.
வெறும் 250.
வெறும் 250 ரூபா பட்டு சாரி வெறும் 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
பட்டு சாரி
இங்கே பாருங்க, கிளாத் அண்ட் ஃபேப்ரிக் பாருங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லா ஷைனிங்காக இருக்கும். அண்ட் then wear பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்கக்கா.
வெறும் 250 ரூபாய்க்கு நம்ம ஏடிடெக்ஸாக கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ வந்து நாம் செலக்ட் பண்ணிக்கலாமா? இப்போ 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா?
கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இதில் ஒரு 2 சாரி, அதில் ஒரு 2 சாரி, அதில் ஒரு 2 சாரி, டாப்ஸில் ஒரு 4 பீஸு, லெகின்ஸில் ஒரு 4 பீஸு, ஷாலில் ஒரு 4 பீஸு, அண்ட் then வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னர் வியர்ஸ் இருக்குது. அப்புறம் இன்ஸ்கர்ட்ஸு, நைட்டி, ப்ளவுஸ் பிட்ஸ் எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 அந்த மாதிரி ஷஃபிள் பண்ணி நீங்கள் ஒரு 5000 ரூபாய்க்கு எடுத்தால் கூட போதுமான.
ஓ, ஓகே ஓகே.
கண்டிப்பாக ஸ்டார்டர்ஸ்க்கு சொல்கிறேங்க.
மிக்ஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். Okay okay.
But வியாபாரம் பண்ணுறவங்க, கடை வச்சிருக்கவங்களாம் நம்மகிட்ட 5 லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்குலாம் எப்படி எடுக்கணும், எது இதில் எத்தனை பீஸ் எடுக்கணுன்றது தெரியும். பட் ஸ்டார்டர்ஸ்க்கு தெரியாது இல்லைங்களா?
ம்,
அவங்களுக்காக நான் இவ்வளோ எக்ஸ்பிளைனாக ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஓகேங்கக்கா. அக்கா, அமௌண்ட் இருக்குது, ஆசை இருக்குது, ஆனால் அது எப்படி பண்ணணும்னு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? யோசிக்காமல் தயங்காமல் ஒரு ஃபோன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்கவே தேவையில்ல. எல்லா டீட்டெயிலும் பொறுமையாக நான் கொடுத்துருவேன்.
ஓ, வாங்கிட்டு போய் எப்படி சேல் பண்ணுற வரைக்கும் நீங்கள் சொல்லி தந்துடுறீங்க.
கண்டிப்பாக ஆமாம் பண்ணிடுவேன். நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டா எப்படி பஸ்ஸில் வரணும், எங்கே இறங்கணும், அங்கேருந்து நாங்கள் உங்களை எப்படி பிக்கப் பண்ணிப்போம், இங்கே எப்படி வரணும், இங்கேருந்து நீங்கள் கலெக்ஷன்ஸை எப்படி எப்படிலாம் எடுத்தால் எப்படி எப்படிலாம் ரன் ஆகும், அதுக்கப்புறமும் நீங்கள் கஸ்டமர்ஸ் அங்கே போனதுக்கப்புறமும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் உங்கள் கூட பிறந்த சிஸ்டராக நினச்சி எனக்கு ஒரு கால் பண்ணி, அக்கா இது இது இந்த நான் ரேஞ்சில் போட்டிருக்கேன், இது நான் என்னால் பண்ண முடியுமா, இதை நான் பண்ணிடுறேன் அந்த மாதிரியும் ஓகே. அதுக்கப்புறம் அது சேல் ஆனாலும், அக்கா இதில் எனக்கு சேல் ஆயிடுச்சு, எனக்கு வந்து இன்னும் ஒரு 3 பீஸ் மட்டும் எனக்கு தனியாக கொரியர் வச்சு விடுங்க அப்படின்னாலும் நான் செஞ்சு தரேங்க கண்டிப்பாக.
ம், சூப்பருங்கக்கா.
ஏன்னா நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ், அதுக்காக 1000 ரூபாய்க்கு எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் என்னோட ரெகுலர் கஸ்டமருக்கு நான் பண்ணாமல் யார் பண்ணுவாங்க? நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, இப்போ இதில் ஒரு 10 பீஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க, சேல் ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் ஒரு 3 பீஸ் வேணுங்கும் போது அந்த 3 பீஸ்க்காக நீ இல்லைங்க மறுபடியும் 5000 ரூபாய்க்கு தான் எடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்,
3 பீஸ் தனியாக நான் கொரியர் பண்ணுவேன்.
கண்டிப்பாக. சாரீஸ் மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்கா?
இல்லைங்கண்ணா, கண்டிப்பாக கிடையாது. அதை தாண்டி இங்கே பாருங்கள், tops, leggings, Patiala pants, palazzo pants, inskirts, inner wears, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வெரைட்டிஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி வந்துட்டு நம்ம சாரீஸை தாண்டி லேடிஸ் யூஸ் பண்ணுற A to Z எல்லாமே ஒரே கடையில் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஏடிடெக்ஸ்க்கு தயங்காமல் வந்துடலாங்க கண்டிப்பாக.
ஓ, சாரீஸ் மட்டும் இல்லை,
இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து டாப்ஸ். டாப்ஸ் எல்லாம் வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85 ரூபாலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 85ஆ?
85 ரூபா, 55லேருந்து கூட நம்மகிட்ட இருக்கு. ஆனால் நான் அதை சொல்ல, பட் என்கிட்ட இருக்குது.
ஓ,
55லேருந்தும் கூட இருக்குங்க.
இங்க பாருங்க, ஒவ்வொருமே வந்து டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் இப்போ நியூவாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே.
ஓகேங்க. இப்போ 85 ரூபா வாங்கிட்டு போய் எவ்வளோக்கு விற்கலாம் நான்?
நீங்கள் 85 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனால் தாராளமாக 150 ரூபாய்க்கு செல் பண்ணலாம்.
150 ரூபாய்க்கு விற்கலாம்.
150 ரூபாய்க்கு செல் பண்ணலாம். இங்க பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப் தான்.
ஓ, சூப்பருங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்துடும்.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி 2 பீஸ் செட்டு வேணாலும் இருக்குது.
Okay.
2 piece set பேண்ட்டும் வந்துடும்.
Trending design.
ஆமாம், இந்த மாதிரி ட்ரெண்டிங் டிசைன் ஷால் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி டாப் அண்ட் பாட்டம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியும் இருக்குது.
ம் ம்.
அதை தாண்டி இந்த மாதிரி நம்மகிட்ட 3 பீஸ் செட்டும் இருக்குது.
ஓ.
இப்போ காலேஜ் பொண்ணுங்க எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கேட்லாக் போட்டே உங்களுக்கு வந்துரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம். ஓகே ஓகே.
இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்குக்கு 8 பீஸ் வரும். 8மே 8 கலர் 8 டிசைனில் வந்துடும்.
ஓ, சூப்பருங்க.
இப்போ இந்த மாதிரி கேட்லாக்ல இருக்க டிசைன் வந்துடும்.
ஒரு சின்னதாக ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணால் கூட பண்ணலாம்.
ஆமாங்க, கண்டிப்பாக. இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் இப்போ இதெல்லாம் நம்மகிட்ட வந்து 650 எடுத்துகிட்டு போனால் நீங்கள் தாராளமாக ஒரு 800 வரைக்கும் சேல் பண்ணலாம். இந்த மாதிரி இதில் வந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 350லேருந்தே இருக்குது. ரெடிமேட் சுடி வந்து பார்த்தீங்கன்னா 350லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே.
இது மட்டும் நான் ஏன் 650 சொல்கிறேன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஒர்க் வரும். அண்ட் then digital shawl வரும். அதனால இது மட்டும் ரேட் ஜாஸ்தி. மற்றபடி நம்மகிட்ட 350லேருந்தே இருக்குது.
இதுக்கு மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோக்கா?
இதுக்கு மட்டும் கிடையாது, நார்மலாக நம்மகிட்ட எந்த ஸ்டாக் எடுத்தாலுமே Minimum purchase 3000.
ஓ, நம்ம கடைக்கு வந்தாவே. Okay okay.